Hi hello viewers, welcome back to என்ன செய்தார் எம்எல்ஏ சீரீஸ். ஸோ நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு எம்எல்ஏ, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது என்ன, தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்ட வாக்குறுதிகள் அப்படின்றது என்ன, சாரி கோரிக்கைகள் அப்படின்றது என்ன, வேட்பாளர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அது எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு, தொகுதி இப்போ எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம சீரீஸில் எட்டாவது நாள். ஸோ எட்டாவது தொகுதியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி பேசின ரெண்டு தொகுதிகள் மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 2011வது வருஷம் கொண்டு வரப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு இருக்கு இல்லையா, அதன்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து பிரிஞ்சு தனியாக ஒரு தொகுதியாக உருவெடுத்த அம்பத்தூர் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அம்பத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜோசப் சாமுவேல் அவர் தான் வந்துட்டு எம்எல்ஏவாக இருக்காரு. அம்பத்தூர் தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சாமுவேல் இருக்கார் இல்லையா, அவர் சொன்ன விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரா அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்பத்தூர் மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது, எதிர்வரக்கூடிய எலெக்ஷனில் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்குது அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டுருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அம்பத்தூரில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, அதாவது ஓட்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணிக்கை என்ன, வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2021 எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இந்த சீரீஸை. ஸோ அப்போ பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3,83,015 பேர் வந்துட்டு ஓட்டர்ஸாக இருந்தாங்க. அதில் ஆண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1,91,502 பேரும், பெண்கள் வந்துட்டு 1,91,418 பேரும் இருந்தாங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 95 பேர் இருந்திருந்தாங்க. 2011 அண்ட் 16 இந்த ரெண்டு எலெக்ஷன்ஸ்லையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தான் அம்பத்தூர் தொகுதியை தன்னுடைய கைகளில் வச்சிருந்துச்சு. ஸோ 2021 வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அம்பத்தூர் தொகுதியில் திமுக வின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அம்பத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு 349 வாக்குச்சாவடிகள் வந்துட்டு அம்பத்தூர் தொகுதியில் இருக்கு. அம்பத்தூர் தொகுதியில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய விஷயம் அங்கே இருக்கக்கூடிய தொழிற்பேட்டையும் தொழிற்சாலைகளும் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லிட்டு 10,000க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா அதர் கண்ட்ரிஸை சார்ந்த ஐடி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்துட்டு பல நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிரந்தரமாகவும் பகுதி நேரமாகவும் வந்துட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியினுடைய முக்கியமான முதன்மையான தொழில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 2 வீலர் 4 வீலர்ஸ் இருக்கு இல்லையா, அதனுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கிறது அப்படின்றது வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தொழிலாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அலெக்சாண்டர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜோசப் சாமுவேலுக்கு முன்னாடி அங்கே எம்எல்ஏவாக இருந்திருந்தார். அவர் பல திட்டங்களை செயல்படுத்தியிருந்தார் அம்பத்தூர் தொகுதியில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ 100 படுக்கைகளை கொண்ட மருத்துவமனை, அம்மா கிளினிக், அம்மா திருமண மண்டபம், அம்மா உணவகம், ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா அவர் செயல்படுத்தியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். தார்ச்சாலை, LED விளக்கு, மாநகராட்சி பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்துறது, கூடுதல் கட்டிடங்கள் கட்டித்தரது, நூலகங்கள், அங்கன்வாடிகள், பத்திரப்பதிவு அலுவலகங்கள், மழைநீர் கால்வாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்களை அலெக்சாண்டர் அவர்கள் செயல்படுத்தியிருந்தார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரை எதிர்த்து தான் வந்துட்டு பார்த்தோம்னா ஜோசப் சாமுவேல் இருக்கார் இல்லையா, அவர் போட்டி போட்டிருந்தார். ஸோ இப்படி பல திட்டங்கள் என்னதான் அம்பத்தூர்ல செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் பல எதிர்பார்ப்புகள், பல கோரிக்கைகள் மக்கள்கிட்ட இருந்து முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கோரிக்கைகள் என்னென்னவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அரசு பொது மருத்துவமனை அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இங்கே கட்டித்தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம்னா இப்படி தொழிற்பேட்டைகள், தொழில் ஐடி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எக்கச்சக்கமாக இருந்தாலும் அரசு கலை கல்லூரி அப்படின்றது வந்துட்டு இங்கே கிடையாது, இந்த தொகுதியில் இல்லை. அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரசு கலை கல்லூரி அப்படின்றத கட்டித்தரணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பெரும்பாலும் தொகுதிகளில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை திட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கோரிக்கை அம்பத்தூர் தொகுதியிலுமே வந்துட்டு பார்த்தோம்னா பல வருஷமா நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பாதியோட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலை நிறுத்தப்பட்டிருந்ததுனால அதை முடிச்சு தரணும் அப்படின்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருந்துச்சு. உழவர் சந்தை கிட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேம்பாலம் அமைச்சு தரணும். சென்னை டு திருவள்ளூர் இருக்கக்கூடிய திருவள்ளூர்ல போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை இருக்கு இல்லையா, அதுல பாடி டு திருநின்றவூர் அந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சாலையை அகலப்படுத்தி தரணும் அப்படின்றது கிட்டத்தட்ட 20 வருஷ கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த சாலை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப குறுகலா இருக்கிறதுனால பல பிரச்சனைகள் அப்படின்றத வந்துட்டு நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சாலையை வந்துட்டு அகலப்படுத்தி கொடுக்கணும், அதை சீரமைச்சு கொடுக்கணும் அப்படின்றது அந்த மக்களுடைய 20 வருஷ கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் டைம் என்ன ஜோசப் சாமுவேல் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நிறைவேற்றி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தோம்னா பல திட்டங்கள் அப்படின்றத என்னதான் அலெக்சாண்டர் செயல்படுத்தியிருந்தாலும் அந்த அலெக்சாண்டர் அவர்களை தோற்கடிச்சு தான் பார்த்தோம் அப்படின்னா ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏ ஆயிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த திட்டம் இன்னுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைவேற்றப்படலை அப்படின்றத அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய குமுறலாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விமான நிலையம் இருக்கு இல்லையா, விமான நிலையத்துக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மெட்ரோ ரயில் சேவை அப்படின்றத வந்துட்டு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருந்தாங்க. தொழிற்பேட்டை இருக்கு இல்லையா, தொழிற்பேட்டை சாலைகளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த நடை மேம்பாலம் அப்படின்றத கட்டி தரணும். நிறைய டிராஃபிக் இஷ்யூஸ் அப்படின்றது வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு என்னதான் தூர்வாரப்பட்டிருந்தாலும் அதுக்கான வடிகால்கள் வந்துட்டு சரியாக அமைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த அலெக்சாண்ட்ரா இருந்தாலும் சரி, இல்லை இன்னாள் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜோசப் சாமுவேல் இருக்கார் இல்லையா, அவராக இருந்தாலும் சரி வாக்குறுதிகள் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் தொகுதி வந்துட்டு உருவாக்கப்பட்டதுலேருந்து 2 டைம் அதிமுக தன்னுடைய கோட்டையாக அம்பத்தூர் தொகுதியை வச்சிருந்தாலும் மூணாவது டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக அதிமுகவினுடைய கோட்டையை தகர்த்தெறிஞ்சு தன்வசப்படுத்திருந்துச்சு அம்பத்தூரை அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம மேலே சொன்ன விஷயங்கள் செயல்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஆனால் கீழே சொன்ன விஷயங்கள் மக்கள் கேட்ட கோரிக்கைகள் அம்பத்தூர் தொகுதியில் செயல்படுத்தப்பட்டிருக்கா? மீண்டும் ஜோசப் சாமுவேல் எம்எல்ஏவுக்கான வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்னா உங்களுடைய ஓட்டு அவருக்கு விழுகுமா? இல்லப்பா எம்எல்ஏவா இப்போ இருக்கக்கூடிய ஜோசப் சாமுவேலோட அலெக்சாண்டரே பெட்ரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத அம்பத்தூர் மக்களே நீங்கள் கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி நாளைக்கு ஒரு தொகுதி நாளைக்கு ஒரு எம்எல்ஏவோட சந்திக்கலாம். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்துருங்க. டாடா, பை பை.